ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம கதையில என்ன பார்க்க போறோம்னா, மதுரையில உள்ள ஒரு ஆபரண கடையில விலை மதிப்பற்ற ஒரு மோதிரம். அந்த மோதிரத்தை வாங்க நினைத்த மக்கள் அனைவருக்கும் அந்த மோதிரத்தை அந்த கடைக்காரரு விற்க மறுத்து விட்டாராம். விலை மதிப்பற்ற மர்மம் கொண்ட அந்த மோதிரத்தை ஒரு மாணவன் அவருக்கே தெரியாம அந்த மோதிரத்தை கைப்பற்ற, அதுக்கப்புறம் அவனுக்கு நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் அது எல்லாத்தையும் டீட்டெயிலா இந்த கதையில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஓகே, வாங்க மக்களே, சுவாரஸ்யத்தோட இப்ப நம்ம அந்த கதைக்குள்ள போகலாம்.
மதுரை சந்தையில் ஒரு பழைய ஆபரண கடை இருந்துச்சுங்க. அந்த கடையில வந்து யாரும் வாங்காத ஒரு மோதிரம் மட்டும் ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டிருக்கு. ஆனா யாராவது வந்து அந்த பத்தி மட்டும் விலை கேட்கும்போது அந்த கடைக்காரன் அது விற்க முடியாது, நான் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லி மறுத்துடுவாராம். ஒரு நாள் ஒரு கல்லூரி மாணவர் அந்த ஆபரண கடைக்கு வந்து அந்த மோதிரத்தை பாக்குறான். அதற்கு அப்புறம் அந்த கடைக்காரரிடம் அந்த மோதிரம் என்ன விலை என்று கேட்கிறான். ஆனா அந்த கடைக்காரன் நான் இதை விற்கிறது இல்லப்பா அப்படின்னு சொல்லி அவனிடமும் மறுக்கிறார். ஆனால் அந்த மோதிரத்திலிருந்து வரும் ஒளி அவன் கண்ணை கவர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று முடிவு செய்த அவன் அவர் அசரும் சூழ்நிலை பார்த்து அதை அவருக்கு தெரியாமல் கைப்பற்றுகிறான். அதற்கப்புறம் வீட்டுக்கு போய் அந்த மோதிரத்தை கையில போடுறான். போட்டதுக்கு அப்புறம் அவனுடைய கண்ணுக்கு விசித்திரமான காட்சிகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் கண்ணுக்கு முன்னாடி நிற்கும் நபர் எப்போது இறப்பார் என்று காட்சியாக காட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த காட்சியை முதன் முதலில் பார்த்த அவனுக்கு அதிசயமாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அதுக்கப்புறம் உன்னை சுற்றியிருந்த எல்லோரும் இறக்க ஆரம்பித்தார்கள். தப்பிக்க முடியாத விதி மாதிரி. ஒரு நாள் அவனுடைய நண்பன் காரில் சென்று கொண்டிருந்தான். அதை பார்த்ததும் அவன் கண்ணுக்கு அந்த கார் ஒரு ட்ரக்கில் மோதும் காட்சி போல் தெரிந்தது. உடனே அதை கண்டு அவன் நண்பனிடம் சொல்கிறான், பார்த்து போ அப்படின்னு. அடுத்த நிமிடம் அந்த காட்சி போல் விபத்து நடந்தது. அந்த விபத்தை யாராலும் தடுக்க முடியவில்லை. அவன் நினைத்தபடி அவன் நண்பன் சாவு நடந்தது. அடுத்த நாள் அவன் அப்பா மருத்துவமனையில் இருந்தார். உடனே அவன் அப்பாவை பார்க்க செல்கிறான். போய் பார்த்ததும் அவன் கண்ணுக்கு அவங்க அப்பா ஐசியூல மூச்சு திணறி இறப்பது போல காட்சி தெரிகிறது. உடனே அவன் பயத்தில் டாக்டரிடம் எச்சரிக்கிறான்.
உடனே அடுத்த நிமிடம் அவன் அப்பா மூச்சு திணறி இறந்து விடுகிறான். உடனே அவன் மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். ஒரு ஒரு வாரங்கள் கடந்து போகிறது. ஒரு நாள் அவனோட தங்கச்சி பிறந்த நாள். அன்று அவனுக்கு அவன் தங்கச்சி மெழுகுவர்த்தி ஏத்தும் தருணத்தில் தீ பிடிக்கும் காட்சியாக அவன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவன் அங்குள்ள மெழுகுவர்த்தி எரிய விடாமல் செய்தாலும் எங்கிருந்தோ புடவையில் தீப்பிடித்து உயிரிழந்தாள். மீண்டும் அவன் மன உளைச்சலுக்கு உள்ளாகி முழுவதும் சித்திரவதைப்பட ஆரம்பிச்சான். இந்த மோதிரம் எல்லோரையும் அழிக்கிறது, அதற்கு காரணம் என்ன, அடுத்தது அது யாரை கொல்லப் போகிறது என்று கதி கலங்கி நிற்கிறான். அந்த இரவு அவன் வீட்டு கண்ணாடி முன்னாடி போய் நிற்கிறான். கண்ணாடியில் அவன் தன்னையே பார்த்தான். திடீரென அவன் முகம் கருகிய நிலையில் விரலில் உள்ள மோதிரம் எரிந்து கொண்டிருந்தது. அவன் கண்ணாடியில் தன் சாவை பார்த்த அடுத்த நொடியே மயக்கமடைந்து தரையில் விழுகிறான். சில நிமிடங்கள் கழித்து அவன் ஒரு சிதிலமடைந்த பழைய ஆலயத்தில் படுத்திருப்பதைக் கண்டான். சுவர் முழுக்க கரிந்த எழுத்துக்கள், பழைய சாமியாரின் சின்னங்கள், மயிலம் மங்கிய குரல்கள் அவனது காதுகளில் ஒலித்தது. அந்த சத்தம் சொல்லுது, மோதிரம் உன் குடும்பத்துக்கு சொந்தமானது அல்ல, உன் முன்னோர்களின் துரோகத்தின் சாபந்தான். இருநூறு வருஷத்துக்கு முன் அவன் தாத்தா பெரிய அரசாங்கத்தில் பணியாற்றியவர். ஒரு சாமியார் அந்த மோதிரத்தை காப்பாற்றிக் கொண்டிருந்தார். அந்த மோதிரம் மனிதர்களின் விதியையும் மரணத்தையும் காற்று சக்தி உடையது. ஆனா அது ஒரு நல்ல காரியத்துக்கு தான் பயன்படுத்த வேண்டும். ஆனால் அவனோட தாத்தா பேராசையால் அந்த சாமியாரை கொடூரமாய் எரிச்சு கொன்றுவிட்டார். அன்று அந்த மோதிரத்தை அபகரித்து எடுத்து விட்டார். சாமியார் இறக்கும் வேளையில் இந்த மோதிரம் உன் தலைமுறையே பின்தொடரும். ஒவ்வொரு சந்ததியும் மரணத்தை பார்த்து கொண்டே அழியும். இறுதியில் ஒருவன் உன் இரத்தத்தோடு முழுக்க சிதைந்து போனால்தான் இந்த சாபம் முடியும் என்று சாபம் விட்டார். அதுதான் இப்போ அவன் அனுபவிக்கிறான். அவனுடைய நண்பர்கள், குடும்பம் எல்லோரும் அந்த சாபத்தின் வழி. இப்போ அவன்தான் கடைசி தலைமுறை.
அவனுக்கு எல்லாம் இப்போ தெளிவாகிவிட்டது. அவன்தான் அந்த சாபத்தின் இறுதி பலி. ஆனா ஒரு மனசுக்கு ஒரு கேள்வி மட்டும் எரிச்சலா தெரியுது. நான் தப்பிக்க முடியாதா, சாபத்தை முறியடிக்க முடியாதா என்று புலம்பிய அவன் அந்த ஆலயத்தை ஆராய ஆரம்பித்தான். அங்கு ஒரு கல்லறை இருந்தது. அதில் சாமியாரின் எரிந்த எலும்புகள் கருங்கலில் மூடப்பட்டிருந்தது. அந்த கல்லறை மேல் பழைய எழுத்து ஒன்று, மோதிரம் இரத்தத்தால் பிணையப்பட்டு வந்தது, அதே இரத்தத்தால் தான் அது முடியும் அப்படின்னு எழுதியிருக்கு. அவன் அதை கண்டதும் அதிர்ச்சி அடைந்தான். அதாவது மோதிரத்தை அவன் விரல்ல இருந்து பிரிக்க ஒரே வழி தன்னுடைய உயிரை அர்ப்பணிக்க வேண்டும். அவன் யோசிக்கிறான், நான் செத்தா இந்த சாபம் முறியுமா, இல்ல என் மரணத்துக்கு பிறகு மோதிரம் வேற யாரையாவது பிடிச்சுக்குமா? அந்த சந்தேகம் அவனை கொதிக்க வைத்தது. இப்போ அவன் இரண்டு பாதையில் சிக்கிக் கொண்டான். உயிரை கொடுத்து சாபத்தை முறியடிக்கணுமா, இல்ல இந்த மோதிரத்தோடு வாழ்ந்து இன்னும் பல பேரின் மரணத்துக்கு பொறுப்பாகணுமா என்று யோசிக்க முடிவு செய்த அவன் வேற வழி இல்லாம அந்த ஆலயத்தில் கொஞ்ச நாள் தங்குறான். ஒவ்வொரு இரவும் அந்த மோதிரம் சிவப்பா எரிந்து அவன் கண்ணுக்கு வேறு மரணத்தை காட்ட ஆரம்பிச்சது.
மரண காட்சிகள் தெரிந்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த காட்சியில் வந்த முகங்கள் எல்லாம் அவனுக்கு தெரியாத முகங்கள். அவன் பயந்தான். நான் உயிரோடு இருக்க வரையும் இன்னும் பல பேர் இந்த சாபத்துக்கு பலியாகிறாங்க. அந்த யோசனை அவன் மனசுக்கு தீவிரமா வேதனையை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவன் ஒரு முடிவெடுக்கிறான். மோதிரத்தை யாருக்குமே போகவிடக்கூடாது, அது என்னோட உயிரோட முடிஞ்சாகணும் என்று முடிவு செய்றான். அந்த நேரம் அவன் ஆலயத்துக்குள் ஒரு பெரிய அக்னிக்குழியை தோண்டினான். அதற்குள்ளே நெருப்ப போட்டான். நான் இந்த மோதிரத்தோடு சேர்ந்து எரிஞ்சால்தான் சாபம் நிச்சயமாக முடியும்னு மனசுக்குள்ள உறுதியாக நினைத்தான். அந்த நேரத்தில் அவன் கையில் இருந்த மோதிரம் பேசின மாதிரி ஒரு குரல் கேட்கிறது. அந்த மோதிரம் சொல்லுது, உன் உயிர் போதாது, உன்னுடைய ரத்தம் மட்டும் போதாது, உன் பேராசைதான் இந்த சாபத்தை உண்டாக்கியது. கடைக்காரர் அந்த மோதிரத்தை தர மறுத்தும் உன் பேராசையால் அந்த மோதிரத்தை அவருக்கே தெரியாமல் நீ கைப்பற்றி விட்டாய். அதனால் இந்த சாபத்தை நீ அழிக்க முடியாது என்று அந்த மோதிரம் கூறியது. அவன் அதிர்ச்சியோடு நின்றான். அந்த மோதிரம் சொல்லுது, ஒருவேளை நீ மரணித்தாலும் அந்த மோதிரம் வேறு யாரையாவது தேடி போகும் அப்படின்னு அந்த மோதிரம் குரல் சொல்ல அவன் பயந்து குலுங்கினான். அப்ப இவன் யோசிக்கிறான், நான் மரணித்தாலும் எந்த பயனும் இல்லை. அந்த நொடியே அவனுடைய கண்கள் இருட்டடைந்தது. அவன் தலையை தூக்கினப்போ அந்த சாமியாரோட நிழல் அவன் முன்னாடி நின்றது. இந்த சாமியாரோட நிழல் மெதுவாக அவன் முன்னாடி வந்தது. குரல் மாறாத சத்தத்தில் மீண்டும் ஒலித்தது. அந்த குரல் சொல்லுது, மரணம் மட்டும் போதாது, நீ பேராசை கைவிட வேண்டும். மோதிரத்தை விருப்பத்தால் துறந்தால்தான் சாபம் முடியும். இதை கேட்டு அவன் அதிர்ச்சி அடைகின்றான். இவ்வளவு நாள் அவன் அந்த மோதிரத்தோடு சண்டை போட்டது, தான் சாக வேண்டும் என்று நினைத்தது, தான் செத்தால் தான் சாபம் கிளையும் என்று யோசித்தது, இது எல்லாமே பயனற்றது. அவன் அந்த மோதிரத்தை சுயமா விட்டுவிடணும், இப்போதான் சாபம் கிளையும். அதுதான் அந்த ரகசியம். ஆனால் அந்த மோதிரம் அவனது விரலிலிருந்து பிரியவே மாட்டேன் என்று இறுக்கிக் கொண்டது. அவன் முழு நல்ல மனதோடு முழு சக்தியோடு கையை அக்னிக்குள் வைத்தான். கத்தினான். இந்த வேதனையிலேயே அவன் மனசுக்குள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னான், எனக்கு இது வேண்டாம். அந்த நொடியிலே மோதிரம் தானாகவே உருகி கீழே விழுந்தது. அக்னிக்குள் சென்று தூளாய் போனது. அவன் தரையில் விழுந்து மூச்சு திணறினான். அவனுடைய உடம்பு கருகி நொறுங்கியிருந்தாலும் முகத்தில் ஒரு சிரிப்பு மட்டும் தெரிந்தது. ஏனெனில் உன் குடும்பத்தை பல தலைமுறைகளாக துன்புறுத்திய சாபம் இப்ப முடிஞ்சதுனால அவனுக்கு ஒரு சந்தோஷம். இறுதியாக அந்த ஆலயம் முழுக்க அப்படியே அமைதியாகிவிட்டது. அந்த சாமியாரோட நிழல் மெதுவாக மறைந்து போகுது. ஆனால் அந்த நொடியே அக்னிக்குள் உருகி தூளான மோதிரத்தில் இருந்த ஒரு சிறிய சிவப்பு கல்லு மட்டும் அமைதியாக ஒளிந்து கொண்டே இருந்தது. இந்த கதையிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லப்போவது என்னவென்றால், சாபம் கழிஞ்சாலும் அந்த மோதிரத்திலிருந்து வரும் சிவப்புக்கல் உயிரோடு இருக்கும். அது மறு உருவம் எடுத்து அடுத்த பலி வாங்க காத்திருக்கும். ஓகே, அவ்வளவுதான். இதோட இந்த கதை முடியுதுங்க. மேலும் இது மாதிரி சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டான கதைகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க மக்களே. மேலும் இது மாதிரி புதிய புதிய கதைகள் நம்ம சேனல் தொடர்ந்து வரும். அப்டேட்காக வெயிட் பண்ணுங்க மக்களே. Thank you மக்களே.